நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
அறிந்து அறியாமல் செய்தது ஐயா பொறுக்கணும். ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்தது ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்தது ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வைத்து ரசிக்கணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வைத்து ரசிக்கணும்.
ஐயா பொறுமை தரும்.
ஐயா பொறுமை தரும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு ஒன்று கொன்று நிரப்பா இருக்கும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்வது ஒன்று கேட்டு ஒன்று சொல்வது ஒன்று கேட்டு ஒன்று கொன்னு நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரும்.
ஐயா நல்ல புத்தியை தரும்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் ஐயா வைத்து ரசிக்கணும்.
ஐயா எங்களுக்கு அன்னம் வாசம் வந்து ஐயா வைத்து ஐயா எங்களை யாதொரு தொந்தரவு இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் யாதொரு நோயும் இல்லாமலும் ஐயா காத்திருச்சு.
ஐயா எங்களை யாதொரு நம்பரும் யாதொரு சஞ்சலம் யாதொரு நோய் ஐயா காத்து ரசிக்கணும். ஐயா எங்களுக்கு பாலும் பாக்கியம் செல்வமும் தந்து ஐயா வைத்து ஐயா நாங்கள் இட்ட பயிர்கள் செய்யும் தொழில் முகர்ச்சியா இருக்கும்.
ஐயா எங்களுக்கு பாலும் பாக்கியமும் செல்வமும் தந்து ஐயா வைத்து ஐயா நாங்கள் இட்ட பயிர்களும் செய்யும் தொழிலும் புரட்சியா ஐயா.
ஐயா உண்டு. எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு வண்ணாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ குருவுக்கும் குருவந்தாதிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருவந்தாதிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிஜிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவ சிவா ஹரஹரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் ஜெகித்த மகளாமர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயப்படி அல்லாது மனுஷன் நிச்சயப்படி இல்லை ஐயாவே. இங்கும் அங்கும் உங்கும் எங்கும் எவ்வு இருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹர சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணனுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வம் விடுவது முறையோ முறையோ முறை.